பிக் பாஸ் பண்ணி விட்டார். என்னன்னா எப்படி வந்து Diwakar ஐயும் இவங்களை பார்வதியும் உசுப்பேத்தி விட்டாரோ அதே மாதிரி தொழிலாளிங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுக்கறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுவுமே கொடுத்தா கொடுக்கலாம், இல்லைனா இல்லைன்ற மாதிரி தானே அவர் வச்சிருந்தாரு அந்த ரூல்ஸில். அப்படின்னும் போது அப்போ உங்கள் பாயிண்ட்ஸ்க்காக நீங்கள் யாருமே கேட்க மாட்டீங்களா? நீங்கள் உங்களே டவுனாக தொழிலாளின்னு நினச்சிக்கிறீங்க, நீங்களும் எஃபோர்ட் தானே போடுறீங்க, உங்கள் பாயிண்ட்ஸ்க்காக யாரும் சண்டை போட்ட மாதிரியே தெரியலையே. வெறும் கனிக்கும் கெமிக்கும் மட்டும்தான் அந்த பாயிண்ட்ஸ் கிடச்சிது. அதுவும் ஓனர் கொஞ்சம் பெருந்தன்மையாக இருந்ததால, யார் பெருந்தன்மையாக இருந்ததாம்மா, யார் இவர், ஐயோ யாரு நம்ம நல்லவர் ஞானி சகுனி Sabari நல்ல அவர் வந்து பெருந்தன்மையாக இருந்ததுனால க பெருந்தன்மையாக இருந்தவர் கனிக்கும் கெமிக்கும் மட்டும் அந்த சான்ஸை கொடுக்கணும், சுற்றி வேற யாருக்காவது அந்த தொழிலாளி சான்ஸை கொடுத்துருக்கலாம்ல, கரெக்டாக குரூப்பிசம்கே ஏன் கொடுக்கணும்? ஒன்று. இன்னொரு காமெடியும் ஒன்று பண்ணார். என்னன்னா இவரோட அப்படியே பாசத்தன்மையை காட்டுறதுக்கு கனிக்கும் கெமிக்கும் ஒன்று கொடுத்துட்டாரா, அக்கா கனி அப்புறம் கெமிக்கு கொடுத்துட்டு ரம்யாவுக்கும் கொடுக்க போனாராம். பிக் பாஸ் வந்து லைவ்ல நைட்டு கொஞ்சம் பார்க்கல, ஸோ அந்த இதை கிளிப்பிங்ஸில் பார்த்தேன். ரம்யாவுக்கும் கொடுக்க போனாராம் பாசத்தில், Sabari அண்ணன் இல்லை அண்ணே அங்கேயும் கொடுக்க போனார். அப்புறம் பிக் பாஸ் சொன்னாரா, ஏன்னா சூப்பர் டீல் அவங்களும் ஒரு ஓனர் தான், ஜூஸ் ஓனர் தான் ரம்யா, அதனால கொடுக்க முடியாதுன்னு பிக் பாஸ் சொன்னாராம். ஏன்பா இந்த லட்சணத்தில் நீங்கள் கேமை புரிஞ்சுட்டு ஆடுவீங்களா? உங்கள் பாச போராட்டம் வந்து உங்கள் பாசம் பாண்டிங் வந்து இந்த அளவுக்கு ஓவராக இருக்கும், பார்த்து ரொம்ப ஓவராக இருந்துச்சுன்னா அப்புறம் வழிஞ்சிட போகுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று வேறு சொல்கிறான் அந்த Sabari லைவ்ல இப்போ இன்னைக்கு ரம்யா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த ரம்யா சொல்லுதுல, நல்ல வேளை சுபிக்ஷா இடத்துக்கு நான் வரல, இல்லைனா நான் மாட்டியிருப்பேன், நான் கொடுக்க மாட்டேன். ஆ இன்னைக்கு காலைல இன்னொன்று கேட்குறாங்க ரம்யா பாரு வியானா கிட்ட அப்படி பேசிட்டாங்கல்ல, அப்போ இதுதான் இந்த கியூசி கேமா, இதுதான் ஆடினீங்களாடா, இது எனக்கு புரியவே இல்லையடா புரியவே இல்லையடான்னு புலம்புறாங்க. கிட்டத்தட்ட ஃப்ரஸ்ட்ரேஷன் மாதிரி தான் அவங்க ஆயிடுச்சு. வெளியில அழற வெளியில சிரிக்கிறேன் உள்ள அழறன்ற மாதிரி தான் அவங்க நிலமை இருந்தது. எனக்கு கஷ்டமா இருந்தது ரொம்ப பார்க்கவே. ஒரு பொண்ணு எவ்வளோதான் தாங்கும், என்ன ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கொஞ்சம், ஆனால் டவுன் ஆகி டவுன் திருப்பி எழுந்து வருது பாருங்க, அது ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். அந்த கட்சி அவனுக்காச்சும் இருக்காடா அந்த வீட்டில், ஆம்பளையோ பொம்பளையோ யாருக்காச்சும் இருக்காடா? எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அந்த பின்னாடி அந்த பொண்ணு முதுகுல குத்திட்டு ஆடுறீங்க. இன்னைக்கு கூட அவன் ஆம்பளை அவன் சொல்றான், அவன் Sabari அவன் வந்து அப்படியே பெருசா அவன் ஆம்பளை தனத்தை வந்து அது என்னது காட்டுறதுன்ற மாதிரி அவன் எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கான்ல. இந்த மாதிரி வந்து நான் பொண்ணுங்களை தொடாம கேம் ஆடுவேன், அதுக்கப்புறம் வந்து இந்த கை அமுத்தி விடுறது இதெல்லாம் வந்து வெளில போனா தப்பா தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஜென்யூன் ஜென்டில்மேனா காட்டிக்கிறார்ல. அப்படி அந்த வீட்லயே அவர் தான் ரொம்ப நல்லவர் மாதிரி காட்டிக்கிறாரு, ஆம்பளைங்க வந்து இருக்கிறதுலே இவர் தான் ரொம்ப நல்லவர்ன்ற மாதிரி காட்டிக்கிறார்ல. அப்போ அந்த இடத்துல வந்து ரம்யா கிட்ட சொல்றாரு, Fj கிட்ட சொல்றாரு, அந்த அந்த கையை அந்த அமுத்தி விடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றான். எவ்வளோ வன்மம் உனக்கு. அந்த பொண்ணு மேலே டீ ஊற்றலான்னு சொன்னா அதையும் ஷார்ட்ஸாக ஒன்று போட்டிருக்கேன். டீ ஊற்றல, சுட சுட இருந்தது இந்த டீ, ரொம்ப சூடாக இருந்தது, இல்லைன்னா ஊற்றிடலாம்னு நினச்சிருந்தேன்னு சொல்றது. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்து அந்த கையை அமுத்தி விடலான்னு சொன்னது அந்த கையை முறுக்கி விட்டுருப்போம், இன்னும் கொஞ்சம் முறுக்கி விட்டுருக்கலாம் போல இருக்குன்னா ரம்யா கேட்குறாங்க, என்ன அந்த கையை இல்லை நீங்கள் மசாஜ் பண்ண சொன்னாங்களா, முதல்ல கொஞ்சமாக தான் அமுத்தினா, அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் அமுத்தினோடனே வலி வேணான்னு சொல்லிடுச்சு, அது இன்னும் கொஞ்சமே பண்ணியிருக்கலாம் போலண்ணா. எவ்வளோ வன்மண்டா உங்களுக்குலாம் ஒரு பொண்ணு மேலே. ஒரு பொ அப்போது நீங்கள் பாருங்களேன், சொசைட்டியோட ரெப்ளிகாவாக இருக்க அந்த ஷோ எப்படி இருக்குன்னு. இத்தனை பேர் கண்ணு முன்னாடி இத்தனை கேமரா முன்னாடி ஒரு பொண்ணை நீங்கள் இவ்வளோ பண்ணுவீங்கன்னா இப்போ சொசைட்டியில் ஒவ்வொரு பொண்ணாக ஓடி ஒளிஞ்சு தனக்கான ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்குள்ளே மல்லு கட்டி போராடி எப்படி எடுக்கணும்னு பாருங்களேன். அப்போ இந்த நிலைமை மாறவே இல்லைல்ல. நம்ம என்னதான் ஃபெமினிசம் பேசினாலும் பொண்ணுங்களுக்கான உரிமைன்னு பேசினாலும் ரைட்ஸ்ன்னு பேசினாலும் எங்கேயோ ஒரு இடத்துல அது அடி வாங்கிட்டே தான் இருக்குல்ல. இல்லை கொஞ்சம் இப்போ அசைஞ்சிருக்கு, எங்களுக்கும் நாங்கள் பேசுகிற உரிமை இருக்குது, நாங்களும் நாங்களும் விளையாடுவோம், நாங்களும் எங்களுக்கான விஷயத்தை பிடிச்சதை செய்வோம்னு கொஞ்சம் மேலுக்கு பொண்ணுங்க வராங்க, ஆனால் வர விடுறீங்களான்னு கேட்டால் அது பெரிய கேள்வியாக தானே இருக்குது. அப்போ பாரு மாதிரி பொண்ணுங்குமே வந்து அந்த ஒரு அவங்களுக்கான போல்ட்னஸ்ஸு, அவ பாசிட்டிவாக ஷைன் ஆகிற நெகட்டிவாக ஷைன் ஆகிற, அதாவது அந்த பொண்ணுக்கு பிரச்சனை இல்லைல்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த பொண்ணு ஷைன் ஆகிறதே உங்களுக்கு பிரச்சனை, ரைட்டா? அப்போது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? ஒரு பொண்ணு வந்து அப்படியே சுபி மாதிரி அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு ஏமாத்தினா ஓகேவா? ரம்யா மாதிரி முதுகுல குத்திட்டு அண்ணா அண்ணான்னு சொன்னா ஓகேவா? எனக்கு தெரியல. அப்போ வந்து இல்லை ஜால்ரா போட்டுக்கிட்டு கெமி மாதிரி இருந்தால் ஓகேவா? அப்போ அவங்களுக்கான ஸ்டாண்டு அவங்க எப்போ எடுக்கிறது? இல்லை அவங்க எடுக்கணும்னு நினைக்கிறத எடுக்கிறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, எடுக்கிறதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்றீங்களா? அப்போது உங்கள் கூட ஒரு கோ காம்படிட்டராக வந்து ஒருத்தங்க வராங்கன்னா அவங்களை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னா நீங்கள் அவங்க கேமுக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்க கேமை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணாமல் இருக்கணுன்ற ஒரு மெச்சூரிட்டி இருக்குல்ல, ஒரு ஜென்யூனிட்டி இருக்குல்ல, அது எங்கே போச்சு Sabari கிட்ட? அது எங்கே போச்சு Fj கிட்ட? அது எங்கே போச்சு கனியக்கா கிட்ட? இதுதான் என்னோட கேள்வி. அதுலேயும் வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க் ஒன்று நடந்தது. இதில் நான் சொல்லணும்னு நினச்சேன். அந்த எஜமா குத்துங்க எஜமா குத்துங்க எஜமா டாஸ்க் நடந்துச்சுல, அப்போ விக்ரம் போய் எல்லார்கிட்டையும் கேட்பார், ரொம்ப நல்லவர் வல்லவர் குள்ள நிறைய ஆட்டம் ஆடுறவர். அவர் வந்து என்ன கேட்பார் எல்லார்கிட்டையும், கமருதீன் நீ இந்த கேப்டன்சி வின் பண்ணால் என்ன பண்ணுவேன்னா, நான் என்னால் அவர் எப்பயும் போல் ஒன்று பாதி புரிஞ்சு புரியாமல் ஒன்று பேசுவார். அப்போ வந்து இவர்கிட்ட Sabari கேட்கும்போது அவன் என்னவோ சொல்லியிருப்பான், இது பண்ணுற அது பண்ணுறேன். ஆனால் அது முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்லியிருப்பான்னா, இப்போ வருவ எந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுமோ அந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுவேன்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருப்பான். அப்போ வந்து உடனே வந்து கமருதீன் வந்து இது செல்ஃபிஷாக இல்லை அப்படின்னா, செல்ஃபிஷ் தான் இருந்தாலும் அவன் கேம் தானே அப்படின்னா, ஏன்டா உனக்கு கேப்டன்சி கொடுத்தாலுமே நீ பார்வை பண்ணுவேனா, அப்போது உன் கையில் கேப்டன்சி வந்தாலும் நீ பண்ணுவ, உன்னை சுற்றி இருக்க கனி கையில் வந்தாலும் நீ பண்ண போற, இந்த வாரம் வேற யாராச்சும் உங்கள் குரூப்பில் வந்தாலும் பண்ண போறீங்க, இல்லை கேப்டன்சியே உங்கள் கையில் இல்லைன்னாலும் டாஸ்க் விஷயத்தில் அந்த பொண்ணை செய்ய போறீங்கன்னா அந்த பொண்ணை சுற்றி தான் நீங்கள் பண்ணுறீங்களே, உங்களுக்கு அசிங்கமாக இல்லை கேவலமாக இல்லை? அப்போ உங்கள் கேமே அந்த பொண்ணு சுற்றி தாண்டா இருக்கு. அப்படி யோசிச்சு பார்த்தா நீங்கள் ஜீரோடா, அந்த பொண்ணு தாண்டா டாப்ல இருக்கு. அந்த பொண்ணு தள்ளிட்டு பார்த்தா பிக் பாஸ் கேமே இல்லடா இந்த மூணு வாரமா. அப்புறம் நீங்களும் அந்த பொண்ணுகிட்ட தாண்டா கண்டென்ட் தேடுறீங்க, நாமினேஷன் பாஸ்லேருந்து கேஸ் லைட்டர் விஷயத்துலேருந்து குப்பை பஞ்சாயத்து வரைக்கும். இதை நினச்சி நீங்கள் வந்து வெக்கப்படணும், அசிங்கப்படணும். எனக்கு தெரில. ஆனால் அந்த பொண்ணை எல்லாத்தையும் பண்ண சொல்றீங்க, அந்த பொண்ணு தான் ஒன்றுமே செய்யல, அந்த பொண்ணு எதுக்கு அந்த வீட்டுக்கு வந்துச்சுன்னு கனியாக்கா கேட்குறாங்க. வெளில வந்து பாருங்க கனியாக்கா, எவ்வளோ பெரிய டிஆர்பி இருக்குன்னு, ஏதோ பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் அந்த பொண்ணு மேலே தான் ஷோவே போகுது. Thank you guys.